ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான விரியூரின் பங்கு தந்தையும் இந்த வட்டாரத்தின் முதன்மை குருவுமான அருள் தந்தை சின்னப்பன் அவர்களே, நமது அடைக்கல அன்னை மேல்நிலை பள்ளியின் முதல்வர் தந்தை சகாயராஜ் அவர்களே, உதவி தந்தை ஜீவா அவர்களே, இங்கே கூடி என்னோடு பலி செலுத்துகின்ற அருள் பணியாளர்களே, FIHM அருள் சகோதரிகளே, மிக முக்கியமாக எனது நெஞ்சுக்கு நெருக்கமான விரியூரின் நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, என் நினைவலைகள் 1988 ஜூன் மாதம் 1ஆம் தேதி இங்கே நான் காலடி எடுத்து வைத்ததை நினைக்கின்றது. அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் தேதி இங்கிருந்து மாற்றலாகி நான் காரைக்காலுக்கு சென்றேன். அப்போது அல்போன்ஸ் சந்தனம் சாமியார் வந்தார். இந்த பிள்ளைங்கள்லாம் அழுதுகிட்டு இருந்ததை பார்த்துட்டு, யாரும் இறந்துட்டாங்களா? இல்லை இல்லை, சின்ன சாமியார் மாறி போகிறாரு, ஆகையினால்தான் அழுறாங்க அப்படின்னு சொன்னார். இந்த அன்பான மக்கள் அடைக்கல மாதாவின் பாதுகாவலால் பரிந்து பேசலால் நலமே வாழ வேண்டும் என்று திருப்பலி நிறைவேற்ற நான் இங்கே வந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, கோயிலில் நுழைஞ்ச உடனே அடைக்கல மாதா எப்படி இங்கே இருக்கிறார்கள்? தன் மகனுக்கு அருகிலே, இன்னொரு பக்கம் யோவான், மேலே பார்த்தா இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று. நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் சென்ற திங்கட்கிழமை மரித்தார். 1966 அவருக்கு 20 வயது ஆகும்போது டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி அவங்க பாட்டி ரோசா ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்டு ஒரு ஜபமும் கொடுத்தாங்க எல்லா பேர பிள்ளைகளுக்கும். அந்த ஜபத்தை பார்த்த பிறகு மாதா சிலுவை அடியில் இருக்கிற ஜபம், அவர்கள் இருக்கிற அந்த சுரூபம் எனக்கும் வேண்டும் என்று நான் அதிகமாக ஆசைப்பட்டேன். அந்த ஜபத்தில் என்ன எழுதியிருந்தது தெரியுமா? ஆண்டவரே, இந்த பாட்டி பாருங்க, நம்ம பாட்டிங்க கூட எவ்வளோ பேர் மக மேலே பாசமாக இருக்காங்களோ தெரியாது, பேர பிள்ளைன்னா அவ்வளோ உயிர் சில பாட்டிங்களுக்கு, இந்த கோயிலில் இருக்கவங்களுக்கும். ஆண்டவரே, என் இதயத்தை என் பேர பிள்ளைகளுக்கு கொடுத்தேன், அவர்கள் எல்லாம் நெடுநாள் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும்.
ஆண்டவரே, தப்பி தவறி அவங்க வாழ்க்கையில் நோயால் வேற கஷ்டத்தால் துன்பம் வந்தா அவங்க என்ன செய்யணும் தெரியுமா? வேத சாட்சிகளுக்கெல்லாம் வேத சாட்சியான நீர் இருக்கிறீரே, அந்த திவ்ய நற்கருணை பெட்டியை உற்று பார்க்கட்டும். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சிலுவை அடியில உம்முடைய அம்மா நின்று கொண்டிருக்கிறார்களே, உமக்கு ஆறுதல் அளித்துக் கொண்டு அந்த அம்மாவை உற்று பார்க்கட்டும். போதும். திவ்ய நற்கருணை பெட்டியிலிருந்தும் இந்த அம்மாவிடமிருந்தும் சக்தி கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், மருந்து கிடைக்கும் என் பேர பிள்ளைகளுக்கு என்று சொன்னாராம். பாருங்க, அந்த ஜெபத்தை நம்முடைய திருத்தந்தை சாகும் வரை தன்னுடைய ஜெப புஸ்தகத்திலே பிரேவரி நாங்கள் கொண்டாடுகின்ற திருப்புகழ் மாலை இருக்குது இல்லையா, அந்த ஜெபத்திலே வச்சிருந்தார். ஆண்டவரே, என்னுடைய பாசமான பெரியோர் மக்கள் ஒரு பக்கம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கட்டும், வல்லமை பெறட்டும். பாப்பானவருடைய தாய் ரோசா சொன்னது போல திவ்ய நற்கருணையை உற்று பார்க்கட்டும். அன்பு தாய் அடைக்கல அன்னையை உற்று பார்க்கட்டும். அவர்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து விடும் ஆண்டவரே என்றுதான் நான் நினைத்தேன். பாருங்க பிரியமானவர்களே, நம்முடைய அழைப்பு என்ன? ஆண்டவரிடமிருந்து அடைக்கலம் பெறுவது, நம் அன்பு தாயின் அடைக்கலத்தை உணர்வது, அப்படியே அடைக்கலமாக மற்றவர்களுக்கு மாறுவது. பாருங்க, உன் நாட்டை விட்டு வா, வீட்டை விட்டு வா, இனத்தை விட்டு வா. It is accompanied by so many blessings. எனக்கு கீழ்ப்படிந்தால் நீ ஏமாந்து போக மாட்டாய். உன்னை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நாட்டை கொடுப்பேன். எந்த அளவுக்கென்றால் நான் என்னையே உன்னோடு இணைத்துக் கொள்வேன். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை நானும் சபிப்பேன். எல்லாத்த விட பெரிய ஆசீர்வாதம், நீயே ஆசீர்வாதமாக விளங்குவாய். பிரியமானவர்களே, இன்னும் கூட ஒரு சில குடும்பங்களில் சிலருடைய குடிப்பழக்கத்தினால் குடும்பம் நாசமாகி போகிறது. குடிக்கிறவர்கள் கூட ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் உன் பிள்ளைகளுக்கு, உன் மனைவிக்கு.
நாம் எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். He is a blessing, she is a blessing. யாரை சந்திக்கிறோமோ எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு தாய், அடைக்கல தாய் எல்லாருக்கும் ஆசீர்வாதம். நம்பிக்கையின் தாய் அவர், நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம் இப்படித்தான் ஆசீர்வாதமாக இருந்தார். 17ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், நீ எனக்காக இப்படி செய்தாய், என்னை நம்பினாய், உன் இனத்தை பெரிதாக்குவேன். 17ஆம் அதிகாரத்தில், 12ஆம் அதிகாரத்தில், 22ஆம் அதிகாரத்தில், 14வது வசனத்தில், நீ உன் மகனையும் பலியிட துணிந்தாய், நான் உனக்கு ஆசீர்வாதங்களை பொழிவேன், பெரிய இனத்தை உனக்கு கொடுப்பேன். பாருங்கள், பின்னாளில் அவர்களெல்லாம் வேண்டிக் கொள்ளும் போது தானியேல் ஆகமம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாமை பாரா, அவருடைய நம்பிக்கையை முன்னிட்டு எங்கள் மேல் இரக்கமாயிரோ. எந்த அளவுக்கு என்றால் உன்னை பார்த்து, உன் நம்பிக்கையை பார்த்து, உன் குடும்பத்தை, உன் சந்ததியினரை, உன் நண்பர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பாருங்கள், யூதித் ஆகமத்திலே வாசிக்கிறோம், 13ஆம் அதிகாரம் 18வது வசனம், எல்லா பெண்களிலும் பேறு பெற்றவர் நீரே, நீரே உம்முடைய மக்களின் நம்பிக்கை. இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் நம் ஊர் மக்களின் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, இதுதான் நம்முடைய அழைப்பு. இதெல்லாம் ஏன் தான் வந்து பிறந்தோ தெரியலையே, தருதல்ல, ஒண்ணுத்துக்கும் உதவாது என்று சொல்ல வேண்டுமா நம்மை பற்றி? நிச்சயமா கிடையாது. இன்னைக்கு ஒரு சிலராவது மனம் மாற வேண்டும், நானும் மனம் மாற வேண்டும். ஆண்டவரே, இந்த அளவுக்கு என்னை ஆசீர்வதித்திருக்கிறீரே, நான் ஆசீர்வாதமாக இருக்கட்டும் என்று ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி பகுதியை பாருங்கள். முதல்ல நம்முடைய அம்மா சிலுவை அடியிலே நின்றார்கள். யாருடைய சிலுவை? இயேசுவின் சிலுவை அடியிலே நின்றார்கள். துன்புறுகின்ற அத்தனை பேரோடும் அம்மா நிற்கிறார்கள். நம்முடைய அழைப்பு துன்புறுகின்ற அத்தனை பேரோடும் நாம் நிற்க வேண்டும். இன்றைக்கு குழந்தைகள் மதிக்கப்பட வேண்டும், முதியோர் மதிக்கப்பட வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நோயுற்றோர் மதிக்கப்பட வேண்டும். இவர்களை ஏற்றுக்கொள்ளாத சமூகம் அழிந்து போய்விடும்.
எல்லா பெரியோர் குழந்தைகளும், எல்லா முதியோரும் வயதானவர்கள் எல்லாரும் மதிக்கப்பட வேண்டும், அன்பு செய்யப்பட வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல நோயுற்றோரும் குழந்தைதான். தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாத நோயுற்றோரும் குழந்தைதான். இயேசுவின் சிலுவை அருகில் மாதா நின்றார்கள் எனும்போது, ஆண்டவரே, இந்த சின்ன குழந்தையை நான் கையில் எடுப்பேன், குளிப்பாட்டுவேன், கத்தினால் பார்த்துக் கொள்வேன், படிக்க வைப்பேன். அதுதான் சிலுவை அடியிலே நிற்பது. ஆண்டவரே, எங்கள் வயதான பெற்றோர் மீண்டும் குழந்தையாகிவிட்டார்களே, அவர்களை பார்த்துக் கொள்வேன், அவர்கள் மீது எரிச்சல் அடைய மாட்டேன். ஆண்டவரே, என்னுடைய உடன்பிறப்பு, என்னுடைய மகன், என்னுடைய கணவர் நோயுற்று இருக்கிறாரே, ஆண்டவரே பொறுமையோடு பார்த்துக் கொள்வேன், பாசத்தோடு பார்த்துக் கொள்வேன். இயேசுவின் சிலுவை அடியில் நம்முடைய தாய் நிற்கிறார்கள் பாருங்க. அப்புறம் பாருங்க, அந்த பகுதியில் சாமி கடைசியில் யார்கிட்ட பேசுறாரு? ஃபர்ஸ்ட் யோவான்கிட்ட பேசினாரா, மாதா கிட்ட பேசினாரா? மாதா கிட்ட தான் பேசினார். பிறகுதான் யோவான் கிட்ட பேசினார். மாதா கிட்ட பார்த்து, பெண்ணே, நம்ம சொல்லலாம், அம்மா இதோ உன் மகன், இதோ உன் மகள், இவர்கள் எல்லாரையும் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறமா, கல்வாரியிலே என்னை பெற்றெடுத்தாயே அம்மா, நீ இங்கே இவர்களை பெற்றெடுக்க செய்கிறேன் அம்மா. அம்மாவுக்கு நம்ம முதல்ல பிள்ளைகள், பிறகுதான் நமக்கு அவர்கள் தாய். அம்மாவுக்கு நாம் முதலில் பிள்ளைகள், பிறகுதான் தாய். பாருங்கள், அந்த தாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். பாருங்கள், அந்த அம்மாவை பாருங்க. அந்த பெண்களாவது வழியில் அழுதாங்க, இறந்த உடனே சத்தம் போட்டு மார்பில் அறைந்து கொண்டு வீட்டுக்கு போனாங்க. மாதா ஒண்ணுமே பேசலையாமே பாருங்க. ஒரு பக்கம் லூக்கா ஆண்டவர் பிறக்கும் போது அவரை பேச விடவில்லை, இன்னொரு பக்கம் யோவான் ஆண்டவர் சாகும்போது அவரை பேச விடவில்லை. மௌனம். ஆண்டவர் தன்னுடைய பாடுகளினோட சீடர்களை பார்த்து கேட்டார், என் ஆன்மா சாவுக்கு ஏதுவான வருத்தமுற்றிருக்கிறது, என்னோடு தங்கி சற்றே ஜெபியுங்கள், ஆறுதல் தருவார்கள் என்று பார்த்தார். வந்து பார்த்தார், 3 தடவை பார்த்தார். 3 தடவையும் கும்பகாரன் மாதிரி தூங்கிட்டு கொரட்டை விட்டுருப்பானுங்க போல இருக்க அவனுங்க பாரு. ஆறுதல் தேடினார்.
ஜெத்செமனி தோட்டத்தில் ஆறுதல் தேடிய ஆண்டவர் சிலுவையில் தொங்கும் போது ஆறுதல் தேடாமல் இருந்திருப்பாரா? நிச்சயமா தேடி இருப்பார். யாரை பார்த்தார்? அம்மாவை மட்டும்தான் பார்த்தார் முக்கியமா. மற்றவர்களும் சில பேர் இருந்தார். அடைக்கலமாதா, ஆறுதல் தந்தீரே, என் குடும்பத்துக்கும் ஆறுதல் தாருங்கள் அம்மா என்று நாம் எல்லாரும் கேட்க வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, பெருமையான சகோதர சகோதரிகளே, அந்த அடைக்கல தாய் நம்முடைய வேதனையை புரிந்து கொள்கிறார். பாருங்கள், இதோ உன் தாய் என்று பிறகு யோவானிடம் சொல்லி ஏற்றுக்கொள்ள வைக்கிறார். உண்மையாகவே எல்லாவற்றை விட அதிகமாக ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தையை தேட வேண்டும், புனிதமிகு நற்கருணையை தேட வேண்டும், இவர்களை அன்பு செய்ய வேண்டும். அந்த யோவானை பார்க்கிறேன். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, யோவானை போல நீ ஆண்டவரை அன்பு செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? யாருமே உட்காராத இடத்திலே நீ உட்காருவாய், அவருடைய மார்பு பக்கத்தில். யாருமே நிற்காத இடத்திலே நீ நிற்பாய், சிலுவை அடியில. யாருமே ஏற்றுக்கொள்ளாத போது நீ ஏற்றுக்கொள்வாய். யாரை? மாதாவை ஏற்றுக்கொள்வாய். யாருமே ஓடாத இடத்துக்கு பேதுரு ஓடு, எழுந்து ஓடுவாய். அவர் ஆண்டவர்தான் என்று அடையாளம் கண்டுகொள்வாய். மாதாவை ஏற்றுக்கொண்டால் ஆண்டவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியும், ஆண்டவரோடு நெருக்கமாக இணைந்திருக்க முடியும். பிரியமானவர்களே, அப்படி நெருக்கமாக மட்டும் நாம் இணைந்திருந்தால் என்ன நடக்கும் என்ற இரண்டாவது வாசகத்திலே நாம் கேட்டோம். அடுத்தவர்களை மதிப்போம், பொறுமையாயிருப்போம், எரிச்சல் அடைய மாட்டோம், பழி வாங்க துடிக்க மாட்டோம், தாட்சியோடு இருப்போம், ஒற்றுமையை வளர்ப்போம். கிறிஸ்தவ வாழ்வு. ரோமையருக்கு எழுதிய இந்த 12ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு திருவிழாவா ஒரு மாம்பழம் மாதிரி நம்முடைய மேனாள் பங்கு தந்தை மரிய ஜோசப் அவர்கள் நினைவில் வாழ்கின்றார். அவர் அடிக்கடி சொல்லுவார், மாம்பழம் மாதிரி தோல் இல்லாம மாம்பழம் இருக்குமா? இருக்காது. இந்த கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம், தேர, இதெல்லாம் மாம்பழ தோல் தான்.
தோல் மட்டும் போதும், பலாப்பழத்தினுடைய சக்கை மட்டும் போதும் அப்படின்னு இருக்கலாமா? சுளை வேண்டும், சதை பகுதி வேண்டும். இந்த சதை பகுதி என்ன? இன்றைக்கு அருள் வாக்கை கேட்டதால் மனம் மாறுவது, ஒப்புரவு அருள் அடையாளத்தால் ஆண்டவரோடு உறவை சரி செய்வது, மற்றவர்களோடு சரி செய்வது. இன்றையிலிருந்து நான் புதிய மனிதன், புதிய மனுஷி, புதிய மாணவன், புதிய மாணவி, புதிய ஆசிரியர் என்று தொடங்கினால்தான் சதை பகுதி. சமூக பகுதிக்கு கொண்டாட்டம் தேவை. சமய பகுதி உள்ளார்ந்த மாற்றம் நம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் அன்பு தாய் நம் உள்ளத்தை தொடட்டும், அடைக்கலத்தாய் அடைக்கலம் தரட்டும். நம்மை சார்ந்தவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு அடைக்கலம் தருபவர்களாக மாறுவோம். எங்கள் அன்பு அடைக்கல அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. ஆமென்.